வணக்கம் மக்களே, இது Promo Ulagam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Sivaangi வந்து பாட்டு பாடும்போது எடுத்த நிறைய ஃபோட்டோஸ் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இது மாதிரி கடைசியாக நமக்கு வந்து அஸ்குமாருக்கு தானே Sivaangi வந்து இது மாதிரி பாட்டு பாடும்போது பிஹைண்ட் the scene ஃபோட்டோஸ்லாம் கிடச்சிருந்தது. Sivaangi நேற்று வந்து 6 மணிக்கு ஒரு கவர் சாங்கும் வந்து இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. மக்களே, Sivaangiயோட ஒரு செம்ம புதுசான ஃபோட்டோ பாருங்கள். Sivaangi வந்து ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது. புகழ் கூட வந்து சும்மா ஒரு ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோ கைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ இன்ஸ்டா ஸ்டோரியில் போயிட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு சொல்லி சீக்கிரமாகவே தெரிஞ்சிடும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் ப்ரோமோ உலகம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாலாவோட விரல் வந்து உடஞ்சிருச்சா மக்களே. அவங்க வந்து மனம் நிறைந்தது விரல் உடைந்தது நன்றி அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதிகா, சுனிதா இவங்க எல்லாரும் வந்து இந்த வாரம் ஊ சொல்றியா ஷோக்கு வராங்களா. ஸ்ருதிகா வந்து அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு விஜய் டிவி செட்டில் வந்து செம்மையாக சிரித்தேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சுனிதா என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஸ்ருதிகாக்காக உங்களெல்லாம் மீட் பண்ணது ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப செம்மையாக இருந்ததுன்னு சொன்னதுக்கு love catching up with you Sunita அப்படின்னு சொல்லி இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.